நண்பர்களே, இன்று புதன்கிழமையில் பிறந்தவர்களின் குணநலன்கள் என்ன என்பதை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த புதன்கிழமைக்கு அதிதேவதையாக புதன் பகவான் இருக்கின்றார். புதனுக்கு அதிதேவதையாக மகாவிஷ்ணு இருக்கின்றார். இந்த புதன்கிழமையில் பிறந்தவர்கள் மிகவும் புத்திசாதுரியம் மிகுந்தவர்களாகவும் அனைத்திலும் மிகவும் சரியாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்துடனும் இருப்பவர்களாக இருப்பார்கள். இந்த புதன்கிழமையில் பிறந்தவர்கள் ஊடகத்துறையில் அதிகம் பேர் பணிபுரிபவர்களாக இருக்கின்றார்கள். இந்த புதன்கிழமையில் பிறந்தவர்கள் மிகவும் இளமையான தோற்றம் உடையவர்களாகவும் நல்ல நகைச்சுவை உணர்வு கொண்டவர்களாகவும் எவரையும் பேசி தன்னுடைய புத்திசாலியத்தை கவரக்கூடியவர்களாகவும் சிரித்த முகத்தை உடையவர்களாகவும் கல்வி அறிவு மிகுந்தவர்களாகவும் தெய்வ பக்தி உள்ளவர்களாகவும் அனைவரையும் தன்பால் ஈர்க்கக்கூடிய ஒரு பேச்சுத்திறன் கொண்டவர்களாகவும் இருப்பவர்கள் ஆவார்கள். நண்பர்களே, வின்னர் ஜோதிடம் என்கின்ற என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.